விமர்சனங்களை வந்துட்டு தூளாக்கியிருக்காருங்க நம்ம ஹிட்மேன். உலகம் காணாத ஒரு ஹிஸ்ட்ரியை பதிவு பண்ணியிருக்காரு. இனி வரும் பேட்டர்ஸ், இனி வரும் ஜெனரேஷன் இந்த ஹிஸ்ட்ரியை வந்துட்டு பிரேக் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா அது முடியவே முடியாத என்ற சாத்தியக்கூறு ஒன்று தான் இருக்கிறது என்றே சொல்லலாங்க. அப்படி ஒரு வரலாறு காணாத ஹிஸ்ட்ரியை வந்துட்டு தெறிக்க விட்டுருக்காரு. விமர்சனங்களுக்கு பேட்டால் பதிலடி கொடுத்துருக்காரு என்றே சொல்லலாம். தனது ஆட்டத்தினால கிளறி ஆட்டம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கிளறி பண்ணியிருக்காருங்க. வேற லெவலில் வந்துட்டு இங்கிலாந்தை செஞ்சு விட்டுருக்காரு. முதல் ஓடிஐ மேட்ச் இங்கிலாந்துக்கு எதிராக முதல் ஓடிஐ மேட்ச் இந்தியா முதல் பேட் பண்ணாங்க. ஓகே, இந்த ஹைலைட்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து ஐந்து டி டுவெண்ட்டி போட்டிகள் மற்றும் அண்டு மூணு ஒரு நாள் போட்டிகள் நடைபெற உள்ளது. ஓகேவா, இந்த சூழலில் வந்துட்டு ஐசிசி சாம்பியன் ட்ரோஃபி வந்துட்டு பிப்ரவரி மந்தில் நடைபெற உள்ளது. இதற்கு முன்னோட்டமாக இந்த ஓடிஐ சீரீஸை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு வைங்களேன். இரண்டு டீமும் வார்ம் அப் மேட்ச் ப்ளே பண்ணாங்க. இந்தியா முதல் பேட் பண்ணாங்க. ஓகே, rohit sharma தான் இந்திய டீமை வந்துட்டு சமீபத்தில் முடிச்சு விட்டது. கேப்டன் பண்ணார், பிஜிடி சீரீஸ் தோத்துட்டு வந்தார். அட் சேம் டைம் நியூசிலாந்து இந்திய மண்ணில் வந்துட்டு இந்தியாவை காவு வாங்கினாங்க என்றே சொல்லாங்க. அது ஒரு மோசமான தோல்வி. எந்த மாநிலம் rohit sharmaவை நேசிச்சாங்களோ அதே மாநிலம் rohit sharmaவை காரி துப்புனாங்க. அது வேற எந்த மாநிலமும் இல்லை, எம்ஐ என்று தான் சொல்லணும். தயவு செய்து ஓடிடுறா, பும்ரா கையிலையாவது ஹர்திக் பாண்டியா கையிலையாவது கேப்டனை கொடுத்துட்டு கிளம்பிக்கிட்டே இருன்னு ஏகப்பட்ட விமர்சனம், செருப்படியெல்லாம் விழுந்துங்க. ப்ரெஸ் மீட்டின் போது ஐசிசி சாம்பியன் ஸ்குவாடை வந்துட்டு அவர் சொல்லும்போது ஏகப்பட்ட அரசியல் சாயம் இருக்கு, ஏகப்பட்ட விமர்சனம் விழுந்தது. ஓகேவா, அந்த விமர்சனங்களுக்கு நானே முற்றுப்புள்ளி வைக்கிறேன்டான்னு ஒரு மிகப்பெரிய முற்றுப்புள்ளியை வச்சிருக்காங்க முற்றுப்புள்ளியை வச்சிருக்காரு. ஒரு முரட்டுத்தனமான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருக்காருங்க. ஒரு பந்து கூட ஃபிஃப்டி ஓவர் போட்டியில் ஒரு பந்து கூட டாட் பால் இல்லாமல் முச்சதம் அடித்து ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரியை பதிவு பண்ணியிருக்காருங்க. ஏறத்தாழ இருபதுக்கு மேற்பட்ட சிக்ஸரை விண்ணில் பறக்க விட்டுருக்காரு. விண்ணு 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 விண்ணுன்னு சும்மா சடார் படார் படார் சடார்னு அடித்து தும்சம் பண்ணிட்டாருங்க. அண்டு கதறிட்டாங்க, திவங்கிட்டாங்க என்றே சொல்லாங்க, திணறிட்டாங்க England bowlers, England team. And இந்திய டீம் ஸ்கோர் முதல் முறையாக ஃபிஃப்டி ஓவரில் ஐநூறு ரன்னை ரீச் பண்ணி ஒரு உலக சாதனையை தெரிக்க விட்டுருக்காருங்க rohit sharma. ஒரே ஆள் முந்நூறு ரன் அடிச்சிருக்காரு. அவரோட சாதனையை அவரே பீட் பண்ணியிருக்காரு என்றே சொல்லலாம். அவர் தான் ஓடிஐ ஹையஸ்ட் ஸ்கோர் இரநூத்தி அறுபத்தி நாலு, அதையுமே பிரேக் பண்ணி முந்நூறு ரன் அடிச்சிருக்காருங்க முதல் வீரர். ஓகேவா, காயப்பட்ட சிங்கத்தோட மூச்சு கர்ஜனையை விட பயங்கரமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பயங்கரமாக விளையாண்டார் என்றே சொல்லலாங்க. வெறித்தனம் பண்ணிட்டாரு. அண்டு சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, ஒரு மிஷின் மாதிரி ஒரு வீடியோ கேம் மாதிரி களத்தில் விளையாண்டார் என்றே சொல்லாங்க. அண்டு முந்நூறு ரன் அடிச்சுட்டு அவர் எந்த ஒரு செலிப்ரேட்டுமே பண்ணல. காரணம் என்னென்னா அவர் மேலே வைக்கப்பட்ட விமர்சனம். சூரியகுமார் யாதவுமே ஐசிசி சாம்பியன் தொடரில் இல்லை, சூரியகுமார் யாதவ் இல்லைன்னு ஒரி பண்ணிக்கிறாதீங்க, நான் ஒத்தாள் செஞ்சு விட்றேன்டான்னு செஞ்சு விட்டார் என்றே சொல்லாங்க. வேற லெவல் வெறித்தனமான ஃபார்மில் இருக்கார். ஐசிசி சாம்பியன் ட்ரோஃபி நெருங்கிருச்சு, பிப்ரவரி மந்துங்க, இது ஜனவரி மந்த். rohit sharma ஒரு இந்திய கேப்டன் இந்த மாதிரி ஃபயர் மோடுக்கு வர்றது நல்லது. ஏன்னா கேப்டன் ஃபயர் மோடில் இருந்தால் தான் டீமில் இருக்கும் சக பிளேயர்களும் சக்கட்டாக ப்ளே பண்ணுவாங்க. கரெக்டான நேரத்தில் கம்பேக் பண்ணியிருக்காரு நம்ம ஹிட்மேன் rohit sharma. ஐநூறு ரன் ஸ்கோர் பண்ணாங்க.
இந்த ஸ்கோரை பார்த்தோன்னே அவங்களுக்கு ஒன்றுக்கு போயிடுச்சு என்றே சொல்லலாம். இங்கிலாந்து வந்துட்டு நூற்றி எழுபது ரெண்டில் ஆல் அவுட்டு, இந்திய பவுலர்ஸ் வந்துட்டு அப்படியே பொசுக்கி விட்டாங்க என்றே சொல்லலாம். அண்டு ஓவரால் வந்துட்டு டாமினேட் பண்ணிட்டாங்க. இந்த மேட்ச் வந்துட்டு கிராப் இந்தியாவுக்கு தான் ஏறிச்சே தவிர அவங்களுக்கு கொஞ்சம் கூட ஏறவே இல்லை என்று தான் சொல்லணும். இங்கிலாந்து ஒரு மோசமான தோல்விங்க. அண்டு இந்த மேட்ச்சில் வளர் வரலாற்று சாதனைகளை பல பதிவு பண்ணி விட்டுருக்காங்க டீம் இந்தியா அண்டு இந்திய கேப்டன் rohit sharma என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.